அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம கோங்குரான்னு சொல்லக்கூடிய இந்த புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்கிறது அப்படின்றது தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம தமிழர்களோட ஒரு மறக்கப்பட்ட பாரம்பரிய உணவு அப்படின்னு தான் சொல்லணும். கிராமப்புறங்களில் அதிக அளவில் இந்த புளிச்சக்கீரை கடையில் வந்து தினசரியே பயன்படுத்துவாங்க. இப்போ ஆந்திராவில் இந்த கோங்குரா சட்னி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அங்கே ரொம்ப பிரசித்தமான உணவு இது. இதை நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிட்டு தண்ணியில் அலசி எடுத்துக்கிறோம். இந்த புளிச்சக்கீரைக்கு நான் ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவை கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். தாளிப்புக்கு சிவப்பு மிளகாயை நம்ம பயன்படுத்துகிறதால அதுக்கு தகுந்த அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாயை சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு இதில் அலசி வச்சுருக்கிற இந்த புளிச்சக்கீரையை இந்த வாணலில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வேக வச்சுக்கணும். இந்த புளிச்சக்கீரையில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இரத்த அழுத்தம், தொண்டைவலி, காய்ச்சல், இருமல், மலச்சிக்கல் இது எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய மருத்துவ குணம் இதில் இருக்குது. குறிப்பாக இதில் calcium, magnesium, phosphorus, potassium, vitamins வந்து நிறைய இருக்குது. புளிச்சக்கீரை வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதனால் உடல் வெப்பத்தை இது தணிக்கும், கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கும். பொட்டாசியமும் மெக்னீசியமும் இருக்கிறதால ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் இது உதவுது. அதனால் உயர் ரத்த அழுத்தம், அதாவது பிபி இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. நம்மளோட பார்வை திறனும் இது மேம்படுத்தும். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ நம்ம மூடி வேக வச்சு எடுத்துக்கிறோம். இதை மூடி அதிக அளவு தண்ணியை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது சத்துக்கள் உள்ள தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அதை வத்த செய்து அதுக்கு பிறகு நம்ம இதை வந்து எடுத்து வடிகட்டி பயன்படுத்தணும். இப்போ மிளகாய் வந்து நல்லா வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்ததும் இதை தண்ணியோடு அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ தாளிப்பு தாளிக்கிறதுக்கு இப்போ நான் 2 வடகம் எடுத்துருக்கிறேன். தாளிப்பு வடகம், அதாவது கருவடகம்னு சொல்கிற வடகம். இது எங்கள் வீட்டிலே தயார் பண்ணது தான். ஏற்கனவே பச்சை மிளகாய் 5-6 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறதால நான் 3 வரமிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன். கொத்தமல்லி விதைகள் எடுத்திருக்கிறேன். இப்போ அந்த தாளிப்பு வடகத்தை நல்லா நொறுக்கி தூள் தூளாக ஆக்கி வச்சுக்கணும். ஒரு வாணலை வந்து அடுப்பில் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் மிதமான தீயில் இருக்கும் பொழுது அந்த தாளிப்பு வடகத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கணும். அது எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டு வதக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தாளிப்பு வடகத்தை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுப்பு வந்து மிதமான தீயில் இருக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ தாளித்து அது நல்லா பொரிஞ்சு வந்ததும், தாளிப்பு வடகம் பொரிஞ்சு வந்ததும் கொத்தமல்லி விதைகளை போட்டு வறுத்து எடுக்கணும். அப்புறம் அதுலேயே வந்து நம்ம வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு வேறு எந்த பொருளுமே தேவையில்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த தாளிப்பு செய்த பொருட்களை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற அந்த புளிச்சக்கீரையும் வர பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். நல்லா ஆறுனதும் அதை சேர்த்துக்கிறோம். அது வைப்பர் பிளேட்டில் வந்து ஒரு 2-3 வைப்பு அடித்தோன்னாக்க அது நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வந்துடும். கடகடன்னு ஓட விடக்கூடாது, சட்னி அரைக்கிற மாதிரி ரொம்ப நைஸாக போயிடும். சட்டி இருக்கிறவங்க சட்டியில் கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சட்டி இருந்ததுன்னா இதே மாதிரி இந்த வெந்த கீரையும் பச்சை மிளகாயும் தேவையான உப்பு சேர்த்து கடைஞ்சி எடுத்துக்கணும். இது கீரை நல்லா கீரையும் பச்சை மிளகாயும் மசிஞ்ச பிறகு நம்ம தாளிப்பு செய்த பொருட்களை சேர்த்து மறுபடியும் மசிச்சிக்கணும். என்கிட்ட சட்டி இல்லாதால் நான் இப்போ அதை மிக்சியில் தான் செய்கிறேன். எல்லா பொருட்களையும் போட்டு தேவையான உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கிறேன். அதுக்கு பிறகு இதில் வந்து இப்போ உப்பு நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு காரத்தை அதுக்கு தகுந்த மாதிரி காரம் கூட தேவைப்பட்டாலும் உப்பு கூட தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு செஞ்சு வச்சுருக்க பொருட்களையும் இது கூடவே சேர்த்து இப்போ நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சுவையான சத்தான புளிச்சக்கீரை கடையல் ரெடி. இது சூடான சாதத்தில் இதை சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.